செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் நாளை பிரதமர் மோடி பங்கேற்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பரப்புரை கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் வேல்முருகன் இணைந்திருக்கிறார். வேல்முருகன், அங்கு என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கிறது, என்ன கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கப்பட்டிருக்கு?
தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதல் பிரம்மாண்டமான தற்போது பொதுக்கூட்டமானது சென்னை செங்கல்பட்டில் அமைந்திருக்கக்கூடிய மதுராந்தகத்தில் தற்போது நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று இருக்கிறது. குறிப்பாக 23ஆம் தேதி இந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் மாலை சரியாக 3 மணிக்கு நடைபெறுவதை ஒட்டி இன்னும் ஒரே நாளே தற்போது நாளை நடைபெறுவதனால் மிக தீவிரமாக இந்த மேடை அமைக்கக்கூடிய பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. மேடையினுடைய முன்பகுதியில் தற்போது பலத்த போலீஸ் பாதுகாப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பிரதமருடைய தனிப்பிரிவு அதிகாரிகள் தொடர்ச்சியாக இந்த பாதுகாப்பு பணியில தற்போது இந்த முழுமையான பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக எலிப்பாடு பகுதியிலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவிற்கு தற்போது பிரதமருடைய வாகனமானது தற்போது இந்த பகுதிக்கு கான்வாய் வாயிலாக வர இருக்கக்கூடிய நிலையில அந்த பகுதியிலும் தற்போது தொடர்ச்சியாக பாதுகாப்பு பணியில ஈடுபடக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். முற்றிலும் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான தொண்டர்கள் இந்த பகுதியில் வருவார்கள் என்பதனால இந்த பகுதி முழுக்க தற்போது நிழற்குடை அமைக்கப்பட்ட பிரம்மாண்ட மேடை. ஏன்னா மழை வந்தாலோ அல்லது கடுமையான வெயில் தாக்கம் இருந்தாலும் கூட அதை தாங்கக்கூடிய வகையில முழுக்க முழுக்க நிழற்குடையோடு இருக்கக்கூடிய பிரம்மாண்ட மேடை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஃபேன் வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது, இருக்கை வசதிகள் செய்யப்பட்டு கேலரிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த பகுதி முழுக்க கூட்டணி கட்சி கொடிகள் அமைக்கப்பட்டு பிரம்மாண்ட வரவேற்பு கொடுப்பதற்கான ஏற்பாடுகளும் ஒருபுறம் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல பிரதமருடைய வருகையை ஒட்டி கிட்டத்தட்ட இந்த சாலையை வந்து நாளை பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சென்னையிலிருந்து திண்டிவனம் நோக்கி செல்லக்கூடிய கனரக வாகனங்கள் 7 மணி முதல் மாலை 7 மணி வரை தற்போது மாற்றி விடப்பட்டிருக்கிறது. அதே போல சென்னை டு திண்டிவனம் மார்க்கமாக செல்லக்கூடிய வாகனங்கள் வண்டலூர், கேளம்பாக்கம், மகாபலிபுரம், கிழக்கு கடற்கரை சாலை சென்று மரக்காணம் வழியாக திண்டிவனம் GST சாலை அடையலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல சென்னை டு திண்டிவனம் செல்லக்கூடிய மறு மார்க்கமாக செல்லக்கூடிய வாகனங்கள் வாலாஜாபாத், காஞ்சிபுரம் வழியாக வந்தவாசி, தெல்லவூர், வெள்ளிமேடு பேட்டை உள்ளிட்ட பகுதிகளை பயன்படுத்தி GST சாலையை அடையலாம். அல்லது திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, ஆற்காடு, ஆரணி, திருவண்ணாமலை உள்ளிட்ட வழிகளும் தற்போது பயன்படுத்தி செல்லலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 12 மணி 24 மணி நேரமே இருக்கக்கூடிய நிலையில இன்று இரவுக்குள்ளாக இந்த பணிகளை முடிப்பதற்கு தற்பொழுது இங்க இருக்கக்கூடிய அந்த விழா மேடை அமைக்கக்கூடிய அமைப்பாளர்கள் மிக தீவிரமாக வேலை செய்து வருகிறார்கள். பாஜகனுடைய நிர்வாகிகளும் ஒருபுறம் இந்த பகுதியில் வந்து தொடர்ச்சியாக பணியாற்றக்கூடிய பார்க்கிறோம். அதே போல அத்தனை காவல்துறை அதிகாரிகளும் இந்த பகுதியில தொடர்ந்து 24 மணி நேரமும் பாதுகாப்பு பணியில இருக்கிறாங்க. ஏனால் நாட்டினுடைய பிரதமர் நாளை இந்த பகுதிக்கு வருவதனால் உச்சபட்ச பாதுகாப்பு என்பது இந்த விழா மேடை அமைக்கக்கூடிய அத்தனை பகுதிகளிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 7 கார் பார்க்கிங் வந்து குறிப்பாக வாகன நிறுத்துமிடம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விழாமேடை சுற்றிலும் விழாமேடை அருகில் எந்தவித கார் பார்க்கிங்கும் வாகன பார்க்கிங்கும் தற்போது ஏற்பாடு செய்யப்படவில்லை. எனவே இங்கிருந்து ஒரு சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு பிறகு வாகனங்கள் நிறுத்திவிட்டு நாளை வந்து தொண்டர்கள் உள்ளே வரக்கூடிய வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல போக்குவரத்து மாற்றங்கள் மிக முக்கியமானதாக பார்க்கிறோம். அதை பெரும்பாலான பொதுமக்கள் கவனித்து நாளை திருச்சி செல்லக்கூடிய இந்த வழியை பயன்படுத்தக்கூடியவர்கள், திண்டிவனம் செல்லக்கூடியவர்கள் இந்த வழியில் வந்து மாற்று வழியில் திரும்ப வேண்டும் என்று ஏற்கனவே செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் தன்னுடைய அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். அதே போல குறிப்பாக பிரதமர் மோடி பங்கேற்கின்ற பொழுது அதிமுகவினுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி டிடிவி தினகரன் உள்ளிட்ட பல முக்கிய கட்சிகள் பங்கேற்கக்கூடிய முதல் மேடை என்பதால் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு மேடையாக இருக்கிறது. பிரதமருடைய முதல் பிரச்சார ஒரு பொதுக்கூட்டமாக இருப்பதனால பிரதமருடைய கருத்து என்னவாக இருக்க போகிறது? குறிப்பாக ஏற்கனவே தொடர்ச்சியாக திமுக வந்து கடுமையான விமர்சனத்தை வைக்கக்கூடிய நிலையில இந்த மேடை அப்படிங்கிறது முதல் பிரச்சார கூட்டம் அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியாக ஒரு முக்கியத்துவம் பெறக்கூடிய ஒரு மேடையாக நாம் பார்க்கிறோம். இன்று இரவுக்குள்ளாக முழுமையாக இந்த பணிகள் நிறைவு பெற்று நாளை சரியாக 3 மணிக்கு பிரதமர் மேடையில் அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்குவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காயத்ரி,
விவரங்களுக்கு நன்றி வேல்முருகன்.